சூரியனுக்கு முன்னால் எவரும் எந்த கட்சி வந்தாலும் எத்தனையோ கட்சி ஆரம்பிச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மேலே வரும் கீழே வரையும் எத்தனையோ கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எத்தனையோ சின்னம் வந்திருக்குது, எல்லாம் பறந்து போயிடுச்சுங்க. இது இந்த சின்னத்தை யாரும் அசைக்க முடியாது என்று என்றும் நேற்று இன்று என்றும் அது உண்டு. திமுக ஜெயிக்க யாருக்கும் கிடையாது, அசைச்சிங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாநாடு போடலாம். ஆனால் வந்து திமுகவோட மாநாடு வந்து சரித்திரம் பேசு, வரலாறு பேசு.
மாநாடு ரொம்ப பிரமாதம் சரிங்களா. எங்க செந்தில் பாலாஜி அண்ணன் இருக்க வரைக்கும் அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை. இதை நம்ம வந்து குறை சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. 100க்கு 100
சார், எந்த இன்னும் 2026இல் 2031 வந்தாலும் எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமையும். கண்டிப்பாக 2026இல் ஆட்சி அமைய போவது கண்டிப்பாக உறுதி.
கோவை மாவட்டம் செந்தில் பாலாஜி அடிக்கிறதுக்கு எந்த கட்சியும் கிடையாதுங்க. பிறந்து வரணும் இன்னொரு தடவை.
எனக்கு வந்து இது விருப்பங்க. இது என்னோட ஊர்னது, என் ரத்தத்தில் ஊர்னது. எனக்கு தமிழ்நாடு மற்ற எதுக்கே எனக்கு இல்லை, தமிழ்நாடுனாவே எனக்கு ஒரு இதுங்க. வேறு உயிரே கொடுப்பேன் நான். தமிழுக்கு விரோதமாக அவன் எது பேசினாலும் சரி, அதுக்கு விரோதமாக நான் கல்லெடுத்தாவது அடிச்சு போடுவேன், மோடியாக இருந்தாலும் சரி. விஜய் அவர் என்னங்க, ஒரு Punch Dialogue படத்தோட சரிங்க, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
திமுக வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சி. ஒரு பேசுகிறது எல்லாமே ஒரு பொன்மொழிகள் மாதிரி இருக்குது. இதுக்கு ஈடாக வந்து தமிழ்நாட்டில் சரி இந்தியாவிலையும் சரி எந்த கட்சியும் ஒரு ஈடு இருக்காது. யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாநாடு போடலாம். ஆனால் வந்து திமுகவோட மாநாடு வந்து சரித்திரம் பேசு, வரலாறு பேசு. நேற்று வந்து ஒருத்தர் பேசிக்கிறாரு 15 லட்சம் பேர் 20 லட்சம் பேருன்னு. அதெல்லாம் சும்மா கூடலாம், ரசிகர்கள் கூடலாம், ஓப்பனாகவே பேசுகிறேன் நான். ரசிகர்களாக கூடலாம். ஆனால் ஓட்டு வாங்கிக்கும் போது திமுக அடிச்சுக்க எவனுமே கிடையாது. கண்டிப்பாக ஓட்டு இது வந்து வந்தது வந்து 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேருனா அப்படியே டபுளாக 3 மடங்காக மாறு குடும்பத்தோட. இந்த ஆலமரத்தை வந்து அசைக்கிறதுக்கு வந்து தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது, இந்தியாவிலையும் யாரும் கிடையாது. எந்த ஜி வந்தாலும் முடியாது, எந்த ஓ வந்தாலும் முடியாது, எந்த டி வந்தாலும் முடியாது. புரிஞ்சுங்களா? தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சி அழிக்கிறதுக்கு வந்து யாருமே கிடையாது. சரி, எந்த இன்னும் 2026இல் 2031 வந்தாலும் எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமையும். கண்டிப்பாக 2026இல் ஆட்சி அமைய போவது கண்டிப்பாக உறுதி. யாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போ இந்த எங்களோட கொங்கு நாட்டு சிங்கம் அண்ணன் செந்தில் பாலாஜி அவரோட தலைமையில் மேற்கு மண்டலத்தில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு முப்பெரும் விழான்னு சொல்ல முடியாது, ஒரு மாநாடுன்னு தான் சொல்லணும் நம்ம. அந்த அளவுக்கு வந்து நடந்திருக்குது. மிகப்பெரிய ஒரு மாநாடுன்னு நம்ம சொல்ல போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து கோவை தெற்கு மாவட்டத்திலிருந்து ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணன் வந்ததுக்கப்புறம் கோவை மாவட்டம் எழுச்சி பெற்றிருக்குது, மிகவும் எழுச்சி பெற்றிருக்குது. கோவை மாவட்டம் வந்து கொங்கு நாட்டு சிங்கம் வந்ததுக்கப்புறம் வந்து மிகவும் எழுச்சி பெற்றிருக்குது.
இருந்தாலும் கொஞ்சம் பெரிய டஃப் கொடுக்குமா? அங்கேயும் எஸ்பி வேலுமணி, நிறைய விஜயபாஸ்கர் அப்படின்ட்டு கரூர் நிறைய பேர் இருக்காங்க.
என்ன ட்ரஃப் இருந்தாலும் அண்ணன் பார்த்துக்கு ஒரு மேற்கு மண்டல பொறுப்பாளர் ஐயா இங்கே பாருங்க, அவரெல்லாம் அவருக்கு வந்து ஒரு இதே கிடையாது. அண்ணன் மேற்கு மண்டல பொறுப்பாளர் வந்து இந்த பதவி அவர் ஏற்ற உடனே அவர் அமைச்சராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு என்னாலும் அமைச்சர் அவர் தான்.
எல்லா மாவட்ட செயலாளர்
அமைச்சராக இருந்தாலும் இல்லைனாலும் என்னாலும் அமைச்சர் அவர் தான். அவர் வந்து இந்த மேற்கு மண்டலத்தில் வந்து கண்டிப்பாக 100க்கு 100% வந்து வெற்றியை கொடுப்பார்.
செல்வகுட்டி
இந்த
தளபதியார் காணிக்கைக்கு இந்த வெற்றியை சமர்ப்பிப்பார்.
மழையும் பொருட்படுத்தாம இவ்வளவு
மழையெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. மழையெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
மழை குறைய மக்களுக்கு தானே மழைக்கு.
கழகத்துக்காண்டி உயிரை கொடுப்பேன் சொல்லப்பா.
ஏனுங்க, பெரிய விஷயமே கிடையாது.
அட இதை சொல்லு,
எங்களோட அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அவர்களுக்கு மிக இந்த மழையெல்லாம் எங்களுக்கு பெரிய இதே கிடையாது.
உயிரை கொடுப்பேன் சொல்ல.
அடுத்து வந்து எங்களோட பகுதியிலிருந்து வர எங்கள் தலைவர் வந்திருக்காரு, பேசுகிறாரு.
விஎஸ்பி அண்ணன் விஎஸ்பி அண்ணன் விஎஸ்பி
மானம் ரொம்ப பிரமாதம் சரிங்களா? எங்க செந்தில் பாலாஜி அண்ணன் இருக்க வரைக்கும் அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை. இதை நம்ம வந்து குறை சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. 100க்கு 100க்கு 200% தூள் சரியா?
அசைக்க விட ஆள் இல்லை, அசைக்க விட ஆள்
அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
கோவை மாவட்டம் அசைக்க முடியாது. கோவை மாவட்டம் அசைக்க முடியாது. கோவை மாவட்டம் அசைக்க முடியாது.
அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
சேலத்துல இருந்து 22% ஜெயிச்சு காட்டுவாரு.
அண்ணா வேணாம், அவர் வேணாம்
அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான். வேற யாரும் வர முடியாது.
தம்பி. வேற என்ன கொஸ்டின்?
யாரு கிடையாது, திமுக தான்.
டிவிகே டெபாசிட்டே கிடைக்காது.
2026ல 240க்கு 200 கன்ஃபார்மாக வரும் சரியா? கன்ஃபார்மாக டிஎம்கே தான் வெற்றி வரும். அது இன்னும் டிடிவிகே இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, எங்க தளபதி கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக அமைப்பார்.
தனி மெஜாரிட்டி அமைப்போம்.
எங்க கொங்கு மண்டல தளபதி வந்து எங்களுக்கு செந்தில் பாலாஜி அண்ணன் இருக்க வரைக்கும் கண்டிப்பா இந்த கொங்கு மண்டல தொகுதி கண்டிப்பா ஜெயிக்கும்.
உயிருள்ள வரை உதய சூரியன். நீங்க எல்லாம் பயந்துக்கவே வேண்டாம். எங்க அப்பாவுக்கு அடுத்து நானும், எனக்கு அடுத்து என் புள்ள. இது வாரிசு அரசு அதே மாதிரி தான் அதுவும், புரிஞ்சுதுங்களா?
கண்டிப்பா
எங்க அப்பாவுக்கு அடுத்தது நானு.
இது வாரிசு தலைமுறையில இல்லை.
ஓ, எங்க அப்பாவுக்கு அடுத்து நானு.
இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொள்கை பிரச்சாரத்து அடிப்படையில் வந்தது. இது புரிஞ்சுக்கோணும்
கோவை மாவட்டம் அடிக்க முடியாதுண்ணா.
இல்ல
ஒவ்வொருத்தனுமே இந்த திராவிட கொள்கையை புரிஞ்சுக்கோணும்.
ஒரே நிமிஷங்க.
அடிக்கிறதுக்கு எந்த கட்சியும் இல்லை.
ஓ, எங்க அப்பாவுக்கு அடுத்து நாங்க இருக்கிறோம். எனக்கு போனா என் மகன் வந்துட்டா திமுகவுக்கு. இதுதான் வாரிசு அரசியல். தலைவர் ஸ்டாலின், உதயநிதி, இதுதான் நாங்களே ஏத்துக்கிறோம். அடுத்தவன் ஏத்துற அடுத்து சொல்றதுக்கு என்ன கிடக்குது?
சரி, வேற என்ன கொஸ்டின்? கேள் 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 கேள்.
எவனுக்குமே வாரிசு இல்ல.
நான் புதுக்கோட்டை மாவட்டம்
ஏன்னா எம்ஜிஆருக்கு வாரிசு இல்ல, ஜெயலலிதாவுக்கு வாரிசு இல்ல, மோடிக்கு வாரிசு இல்ல.
அண்ணா, நான் புதுக்கோட்டை மாவட்டம் வந்திருக்கேன் பேசுறேன்.
அண்ணா, ஒரே இதுங்கண்ணா, கோவை மாவட்டம் செந்தில் பாலாஜி அடிக்கிறதுக்கு எந்த கட்சியும் கிடையாதுங்க. பிறந்து வரணும் இன்னொரு தடவை.
இதுவரையும் கோவையில் வந்து எஸ்பி வேலுமணி அவர் தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மாநகர மேயர் எலெக்ஷனில் மாநகர மேயர் எலெக்ஷன் வரையில் எனது அன்பு உயிர் அவர், எனக்கு உயிர் செந்தில் பாலாஜி அண்ணன் அத்தனையும் ஜெயிச்சு கொடுத்தார்ல.
இந்த கெட்டப்பில் தான் இருக்கிறாங்க. 10 16 வயசுலேருந்து ஐயா இருக்கிறதுலேருந்தே எல்லா இதுவும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேனுங்க. இப்போது எனக்கு ஒரு வண்டி வேணும். ஸ்டாலின் ஐயாவது அல்லது உதயநிதி ஐயாவது எனக்கு ஒரு வண்டி ரொம்ப பழசாயிடுச்சு. நேற்று கூட வரும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்கண்ணே இந்த காலுக்கிட்ட. அதனால் அந்த வண்டி ஒன்றும் ஸ்டார்ட் ஆக முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு வண்டி வேணும் எனக்கு. XL 100 கொடுத்தாலும் சரி. இந்த
எப்பவே இருந்து இந்த கெட்டப்லயே இருக்கீங்க?
அதான் நான் சின்ன வயசில் 16 வயசுலேருந்தே இந்த கெட்டப்பு தானுங்க எல்லாமே ஃபுல்லாக. அப்புறம் ஐயா இருக்கல கட்சி நம்ம ஆட்சி இல்லாதப்போ அவர் வண்டி கூட போவோம். இப்போ இது மாதிரி போயிட்டுருக்குறோங்க.
ஏன் அவ்வளவு பிடிக்குமா என்ன? என்ன காரணம்?
எனக்கு பிடிக்கும், அது செய்யணும். எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க சென்ற அது கருமன்றது ஒன்றும் தெரில இன்னும். நான் என்னோட இதுக்கு இது மாதிரி போயிட்டு எல்லாரையும் பார்த்துக்கிட்டு வரேன்.
அவங்களோட
கலைஞர் ஈர்ப்பு, அந்த ஃபேமிலி ஃபுல்லாகவே ஈர்ப்பு அதெல்லாம் இருக்கும் எனக்கு.
எப்படி கலைஞர்
கலைஞர், ஸ்டாலின் ஐயா, இப்போ உதயநிதி,
இதுக்கப்புறம் வந்தாலும்
கனிமொழி அக்கா, வேறு வந்தாலும் அன்பு வந்தாலும் உண்டு.
இன்பநிதி இன்பநிதி.
அன்பு இன்பநிதி வந்தாலும் நாங்கள் அவருக்கு நினைப்போம். சிலர் வாழ்த்துறாங்க, சிலர் வந்து அப்படி இப்படி இப்படி சொல்லுவாங்க. அதை நான் கேர் பண்ணுறது. எனக்கு வந்து என் மனசாட்சிக்கு நான் இந்த கட்சி, மற்ற சில பலருக்கு பல வெறி இருக்குது. எனக்கு வந்து கட்சி வெறி, தமிழ் வெறி. என்ன மாதிரினா ஏன் நீ இந்த மாதிரி போட்டால சிலர் தெரியாது, வேறு கட்சிக்காரங்க சொல்லுவாங்க ஏன் அப்படி இருப்பாரு. இது என்னோட இதுங்க, எனக்கு பிடிச்சிருக்குது, இஷ்டம், எனக்கு ரொம்ப இஷ்டம். உதயநிதி ஐயாவோடும் கலைஞர் ஐயாவோடும் அப்படின்னு ஸ்டாலின் ஐயா, அப்படின்னு நம்ம அக்கா கனிமொழி அக்கா, அந்த ஃபேமிலியை ஃபுல்லாகவே எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கட்சின்னு வந்துருச்சுனாவே எந்த கூட்டமாக இருந்தாலும் பொதுக்கூட்டம், பின்ன இந்த இடைத்தேர்தல், இது எல்லாத்துலையும் நாங்கள் வருவோங்க. செலவு யூனிஃபார்ம் நானே தானே தைச்சிக்கிட்டு இருக்கணுங்க. இந்த இது எல்லாம் நானே தான் செஞ்சுக்கிட்டேன். இப்போ எதிர்பார்க்குறது வந்து நான் ஏதாவது இதுக்கு மேலேயாவது எனக்கு வயசு ஆகிட்டு இருக்கு, 57 வயசு ஆச்சு. அப்போ 16 வயசுலேருந்து இது வரையும் பண்ணிட்டு இருக்கணுங்க.
கிட்டத்தட்ட 40 வருஷமா.
ஆமாங்க. இப்போ எனக்கு ஸ்டாலின் ஐயா, உதயநிதி ஏதாவது எனக்கு ஒரு வண்டி கொடுத்தா பரவாயில்ல, ஏதாவது வேணும் எனக்கு ஒரு வண்டி.
வண்டி எதுக்காக கேக்குறீங்க?
வண்டி இதே மாதிரி போகிறதுக்கு அந்த வண்டி இது ஆகலைங்க. முன்ன மாதிரி போக மாட்டேங்குது. அந்த ரொம்ப பழசாயிருச்சு சொந்த வண்டி. இப்போ ஐயாட்ட இருந்து கோரிக்கை வச்சிருக்கிறேன்.
கோரிக்கை வச்சா
ஐயாட்ட சொன்னேன், இப்போ செஞ்சுக்கலான்னு சொன்னார் சின்ன ஐயா. இப்போ மணப்பாறை இதில் நாமக்கல்லில் வந்திருந்தார். சொன்னேன், சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதோட சரி
உங்க மாவட்ட அமைச்சர் நேரு அவர்களே
அவர்கிட்டையும் சொன்னேன் செஞ்சுக்கலாம்னு சொன்னேன். போன வாரம் கூட சொன்னேன், செஞ்சுக்கலாம் அப்படின்னாரு. அதோட சரி, ஒன்றும் கைக்கு வரலைங்க. எனக்கு வந்து இது விருப்பங்க. இது என்னோட ஊர்னது, என் ரத்தத்தில் ஊர்னது. எனக்கு தமிழ்நாடு மற்ற எதுக்கே எனக்கு இல்லை, தமிழ்நாடுனாவே எனக்கு ஒரு இதுங்க. வேறு உயிரே கொடுப்பேன் நான். தமிழுக்கு விரோதமாக எவன் எது பேசினாலும் சரி, அதுக்கு விரோதமாக நான் கல்லெடுத்தாவது அடிச்சு போடுவேன், மோடியாக இருந்தாலும் சரி. 16 வயசுலலாம் வந்து இந்த அளவுக்கு இது இல்லைங்க. அது மீனிங்கே தெரியாது. அதெல்லாம் போவோம் வருவோம், ஐயா கூட போவோம், ஐயா கூட சேஃப்டியாக போவோம். அந்த இதுக்கு கட்சி நம்ம ஆட்சியில் இல்லாதப்ப யூனிஃபார்மில் அப்படி போயிட்டு வந்திருப்போம். இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக, ஏன்னா மோடி செய்கிறது வந்ததுலேருந்து பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷரை தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு தவிர உருப்படியாக எதுவுமே நம்ம தமிழ்நாட்டுக்கு செய்யலை. இனியும் செய்யணும். இப்போ இனி நம்ம மீண்டும் நம்ம ஐயா வந்தாலும் பொதுமக்கள் வேலை செய்ய வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல வேலை கிடைக்க ஏற்பாடு இன்னும் பண்ணணும். இன்னும் ஏற்பாடு பண்ணணும். அதர் கண்ட்ரிஸுக்கெல்லாம் போயிட்டு இன்னும் பொதுமக்கள் எல்லாருக்கும் வேலை கிடைக்கிற மாதிரி நல்லதை செய்யணும். இனிமேல் நம்ம ஐயா வேறு யாரும் வந்து விரல் நீட்டி சொல்லக்கூடாது. திமுக வந்து விரல் நீட்டி குற்றம் சொல்லாத அளவுக்கு செய்யணும். ஐயா செய்கிறாரு, இன்னும் 100% செய்யணும்.
என்ன காரணம்
அதெல்லாம் இது சூரியனுக்கு முன்னால் எவரும் எந்த கட்சி வந்தாலும் எத்தனையோ கட்சி ஆரம்பிச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மேலே வரும் கீழே வரையும் எத்தனையோ கட்சி ஆரம்பிச்சிருக்கா, எத்தனையோ சின்னம் வந்திருக்குது, எல்லாம் பறந்து போயிடுச்சுங்க. இது இந்த சின்னத்தை யாரும் அசைக்க முடியாது. என்று என்றும் நேற்று இன்று என்றும் அது உண்டு. திமுக ஜெயிக்க யாரும் கிடையாது, அசைச்சிக்கும்.
அந்த அளவுக்கு திமுக பிடிக்க காரணம்?
அந்த வரைக்கும் பிடிக்குன்னா அதான் ஒரு வெறித்தனம் எனக்கு. மற்றவங்களுக்கு பலருக்கு சாதி வெறி மத வெறி இருக்குது. இப்போ மோடியெல்லாம் வந்து மத வெறி பண்ணியிருக்காரு. நமக்கு அந்த வெறி இல்லை. தமிழ்நாடு தமிழ் வெறி. தமிழுக்கு விரோதமாக யார் இது செஞ்சாலும் அதுக்கு எதிர்ப்பேன். திமுக தவிர வேறு எந்த கட்சியும் இந்த 2026 வர்றதுக்கு வேறு வாய்ப்பே கிடையாது.
இல்ல அவங்களும் இதே மாதிரி மாநாடு போடுறாங்க.
மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். எத்தனை கூட்டம் அதெல்லாம் வந்து ஓட்டு இல்லாத எத்தனை இளைஞர் இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது ஊர்னதுங்க. வைரம் பாஞ்சதுக்கும் கொல்தாடைக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. கொல்தாடை கரும்புக்கும் முத்தின கரும்புக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? விஜய் அவர் என்னங்க ஒரு Punch Dialogue படத்தோட சரிங்க, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அந்த படத்துக்கு இதுக்கும் இதே கிடையாது, ஈடே கிடையாது. நம்மளுக்கு எவ்வளவுக்கு வந்து அவங்க சத்தம் போட்டாலும் ஒன்றும் கிடையாது. விஜயெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ விஜயகாந்த் வந்தார் போய்ட்டு எத்தனை பேர் வராங்க போகிறாங்க. ஐயா சொல்கிறாங்க, ஸ்டாலினா பலமுறை சொல்லுவார், எத்தனை பேர் வராங்க போகிறாங்க. இதுக்கு எதிரான ஒரு கட்சி கிடையாது, என்றைக்குமே கிடையாது. சரித்திரமே படைக்க முடியாது இனிமேல். அது ஏடிஎம்கே போயிடுச்சு, வேலை முடிஞ்சு. அவங்க வந்து அங்கே அடை வச்சுட்டாங்க, அவங்க காலில் சரண்டர் ஆகிட்டாங்க. இனிமேல் இவங்களோட எல்லாம் அங்கே போயிடுச்சு. எனக்கு இருந்ததுக்கும் தமிழில் வந்து தமிழை பாதுகாக்கிறது திமுக தவிர வேறு எந்த கட்சியும் கிடையாது. திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்தை தவிர வேறு எந்த இதுவும் வராது. திராவிட மாடல்னா திராவிட மாடல் தான்.
ரொம்ப கஷ்டமா இருந்தது. நாங்க 5 மணிக்கே வந்துட்டோம் சாரை பார்க்கணும். ஆனால் மழை வந்ததுனால எங்களால் சரியாக இது பண்ண முடியல. அதனால இப்போ வந்து பார்த்துட்டு போகிறோம்.
அந்த அவ்வளோ ஆர்வம், அவ்வளோ ஆசை,
ஒரு ஆசை, ஒரு ஆசை தான். இது எங்கள் தம்பி, அவனை தூக்கிட்டு நான் வந்தேன்.
இப்படி ரெயின் கோட்லாம் போட்டே
ஆமாம், மழை வர மாதிரி இருந்தது காலையிலேயே. அதனால ரெயின் கோட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம்.
அந்த அளவுக்கு என்ன ஒரு அந்த ஈர்ப்பு இருக்கு?
அது ஒரு ஈர்ப்பு தான். டிஎம்கேவில் ஒரு ஈர்ப்பு தான். ஸ்டாலின், உதயநிதி சார் எல்லாம் வந்திருக்காங்க. அதனால எனக்கு ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட்டு, அதனால வந்தோம்.
இப்போ குழந்தைக்கும் நம்ம தாங்கிப்போம், குழந்தை மழை தாங்குமா?
அதனால தான் நாங்கள் ரெயின் கோட்டெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
சேஃப்டியாவே
சேஃப்டியாக எடுத்துட்டு வந்துட்டோம்.
எப்படி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் பக்கம் தான், இங்கே மணல்மேடு காளிப்பாளையம்.
எப்படி இருக்கு இப்போ இங்க செயல்பாடு, மாநாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்ததெல்லாம்?
எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கு. ஆனால் என்ன மழை வந்தனால கொஞ்சம் இதாகிடுச்சு, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
இருந்தாலும் எப்பவுமே நீங்க டிஎம்கே தானா?
ஆமாம், எப்பவுமே டிஎம்கே தான்.
இனி வருங்காலம்
இனி வரும் காலம் தான். என் பையனும் அப்படிதான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.